ஏராளமான பொதுமக்கள் நம்பியுள்ள மூணார் காலனியில் செயல்பட்டு வரும் அரசு சுகாதார நிலையத்தில் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. சுகாதார நிலையத்தை சுற்றிலும் காடு வளர்ந்துள்ளது. இங்கு வரும் பொதுமக்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது.
சாதாரண பொதுமக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதிதான் மூணார் காலனி. இங்கு அவசர காலகட்டங்களில் சிகிச்சைக்கு முதலில் ஓடி செல்வது மக்கள் சுகாதார நிலையத்தில். குழந்தைகளின் தடுப்பூசி உட்பட உள்ளவைகள் இந்த நிலையத்தை நம்பிதான் இங்குள்ள பொதுமக்கள் உள்ளது. ஆனால் இங்கு வந்தால் இருக்கக்கூட இடவசதிகள் இல்லாத நிலையம் இது. இந்த நிலையம் செயல்படுவதை சுற்றிலும் காடுகள் வளர்ந்து கிடப்பதால் பகல் நேரங்களில் கூட ஆபத்தான பாம்பு உட்பட உள்ளவைகள் வருவதாக புகார்.
ഹെൽത്ത് സെൻ്ററാന്ന് പറയാനുള്ള ഒരു അർഹത ഇല്ലാതെയാണ് ഇവിടെ കൊണ്ടുവന്ന് എല്ലാവരും വേസ്റ്റ് ഇടുന്നത്. മൊത്തത്തിൽ കാട് പിടിച്ച് പിള്ളേരും ഗർഭിണികളും എല്ലാവരും കൂടെ വരുന്ന ഒരു സ്ഥലമാണ്. എന്നാൽ ഇതിന് ഒരു വൃത്തിയും മെനയും ഒന്നും ഇല്ലാതെയാണ് ഇവിടുത്തെ റിസോർട്ടിലുള്ളവർ ചെയ്യണത്. ഇത് എന്നാന്ന് വെച്ചാൽ ഞാൻ ആൾറെഡി ഞാൻ ഒരു ലെറ്റർ സെക്രട്ടറിക്ക് കൊടുത്തായിരുന്നു. ആരും ഇതിനൊരു മുൻകൈ എടുക്കണില്ല. പക്ഷേ ഈ പിന്ന് വേസ്റ്റ് പിന്ന് വെച്ചിരിക്കണത് ഈ ഫ്രണ്ടിൽ തന്നെ വെച്ചിരിക്കണത്. മുഴുവനും വേസ്റ്റ് ഈ ഹെൽത്ത് സെൻ്ററിലാണ് വന്ന് വീഴുന്നത്. എങ്ങനെയെങ്കിലും ഇതൊന്ന് ക്ലീൻ ചെയ്ത് ഞങ്ങൾക്ക് നല്ലൊരു ഹെൽത്ത് സെൻ്ററാക്കി മാറ്റി തരണമെന്ന് താഴ്മയായി കേട്ടു.
இரண்டு கட்டிடங்களில்தான் சுகாதார நிலையம் செயல்படுவது. இங்கு பாதுகாப்பான சுற்றுச்சுவர் மற்றும் பாதுகாப்பு சுவர் இல்லாதது பிளாஸ்டிக் கழிவுகள் உட்பட உள்ளவைகள் இந்த பகுதியில் போட்டு செல்வதற்கு காரணமாக மாறுகிறது. இங்கு செல்லக்கூடிய நடைபாதைகளும் சேதமடைந்த நிலையில் உடனடியாக தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Munnar.